Bhairavi new promo. சிந்துக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சிவா இந்த அளவுக்கு சிந்துக்காக பேசுறது எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. சீக்கிரமாகவே வந்து நான் டாக்டரை வந்து மாற்றி சீக்கிரமாக நாங்கள் சந்தோஷமாக வாழ போகிறோம். அது ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப சீக்கிரமாக அந்த விஷயம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. பைரவி இருந்துட்டு என்ன சிந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது? இல்லை பைரவி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் டாக்டர் எனக்காக நிற்கிறாரு, எனக்காக ஆதரவாக பேசுகிறாரு, அதெல்லாம் நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா மனசேன்றாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமா? உண்மையிலே எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாக தான் இருக்குன்றாங்க. இந்த நாளை என்னால் மறக்க முடியலன்றாங்க. இங்கே பாரு, நீ அந்த அளவுக்கு அந்த அந்த சிவாவை நம்பாத சரியா? அவன் ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேங்கிறான். உன்னை அந்த அளவுக்கு அவன் முட்டாள் மாதிரி ஏமாற்றி வைக்கிறான்றாங்க. போதும் நிப்பாட்டு பைரவி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க? டாக்டரை எப்போ பார்த்தாலும் அவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறதா உன்னோட வேலையா? இங்கே பாரு, நான் என்ன சொன்னேன்? இருக்கிறதா தானே சொன்னேன்றாங்க. இருக்கிறத சொல்றியோ இல்லாததை சொல்றியோ, இனிமேல் நல்லா டாக்டரை பற்றி என்கிட்ட அது மாதிரி பேசிட்டு இருந்தேன் அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக சண்டை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பைரவி இருந்துட்டு என்னவோ போ, ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக கஷ்டப்படதான் போகிற. என்ன பைரவி இப்படி சொல்கிற? பின்ன நீ அந்த சிவா நல்லவன் நினச்சிட்டு இருக்க, அவன்கிட்ட நடிக்கிறான்றாங்க. இந்த வாழ்க்கை உனக்கு வேணுமா? உன்னை கட்டாயப்படுத்தி தானே அவன் தாலி கட்டினான், அதனால தானே என் வாழ்க்கை இப்படி பாழா போச்சு. நீ என்னடா அவனை ஏற்றுக்கிற? எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் கட்டாயப்படுத்தி கட்டினாரா இல்லை நீயா வந்து விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கினியா? எனக்கு புரியல சிந்து, எனக்கு சந்தேகமாக இருக்குன்றாங்க. கேட்ட உடனே அப்படியே சிந்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.